Good morning student.
Good morning sir.
Okay, இன்னைக்கு ஊர்களின் பெயர்கள், அதாவது இப்போ இருக்கிற பெயர் வந்து முன்னாடி இல்லை, முன்னாடி இருந்த பெயர் தான் வந்து இப்போது மருவி மருவி நமக்கு சிம்பிளாக வந்திருக்குது. அதை தான் படிக்க போகிறோம். முன்னாடி இருந்த பெயர் நல்லா பெரிய பெயராகவும் அல்லது வேறு வகையிலும் இருந்தது. இது வந்து இப்போ நமக்கு மருவி, அதாவது சுருங்கி வேறு பெயர் போல் ஒலிக்குது. அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி படிக்க போகிறோம். சரி, இதை படிங்க.
திருத்தணி திருத்தணி. இக்கை இக்கை திருத்தணிக்கை.
திருத்தணிக்கை என்பது தான் முன்னாடி இருந்த பேர். எப்படி இருந்துச்சுன்னா திருத்தணிக்கை அப்படிங்கிறது தான் அந்த ஊரோட பேராக இருந்தது. ஆனால் இப்போ எப்படி இருக்குதுங்கிறத படிங்க.
திருத்தானி திருத்தணி.
இப்போ வந்து திருத்தணி அப்படின்னு இருக்குது. முன்ன திருத்தணிக்கை அப்படின்னு இருந்த ஊர் இப்போது திருத்தணி என்று உள்ளது. நல்லா கவனிங்க. முன்ன திருத்தணிக்கை என்று இருந்த ஊரின் பெயர் மருவி, மருவின்னா சுருங்கி சுருங்கி இப்போ வந்து திருத்தணி என்று பெயர் உள்ளது. இது போல தான் மற்ற ஊர்களின் பெயர்களும் சுருங்கி, அதாவது மருவி வர்றதுனால இது வந்து மருவி அப்படியே சுருங்கி சுருங்கி வர்றதுனால இதை மருவு பெயர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நம்ம வேறு பெயர்கள் கூட சொல்லிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இருக்கிற பெயர் முன்னாடி இருந்த பெயர் அப்படி தான் நம்ம சொல்லிக்கணும். ஈஸியாக புரிகிற மாதிரி வேணும். இதை படிங்க.
மாத்தீரை மதிரை.
மதிரை, மதிரை அப்படிங்கிற ஊர் தான் இப்போ மருவி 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 நமக்கு என்னவா இருக்குதுங்கிறத படிங்க.
மாத்தூரை மதுரை.
மதிரை என்ற ஊர் தான் இப்பொழுது மருவி நமக்கு மதுரை என்று இருக்கிறது. கீழே இருக்கிறது இப்பொழுது இருக்கக்கூடிய ஊர்களின் பெயர்கள், மேலே இருப்பது அந்த ஊர் பெயர் முன்பு எப்படி இருந்தது தான் எழுதியிருக்கணும். மதிரை என்பது இப்பொழுது மதுரை என்று மருவி உள்ளது. மருவி அதாவது சுருங்கி உள்ளது அல்லது வேறுபட்டுள்ளதுன்னு சொல்லலாம். மதிரை என்பது மதுரை என்று உள்ளது. தேர்வுகளில் கேட்கும்போது நம்ம அதை தெரிஞ்சுக்கிட்டால் போதுமானது. அடுத்தது
மாயு மாயு.
மான் குறில் தான் மா ம யு
மயு மயு ராயும் ராம் மயூரம்.
மயூரம் அப்படின்னு ஒரு ஊர் இருந்துச்சு. என்ன ஊர்? மயூரம் அப்படிங்கிற ஊர் தான் காலப்போக்கில் வேறு மாதிரி மாறுனுச்சு. அதுதான் நான் கீழே எழுதுகிறேன், அதை படிங்க. மயூரம் என்ற ஊர் காலப்போக்கில் இவ்வாறு மாறியது.
மாயிலாடு மயிலாடு மயிலாடு.
தூரை துறை மயிலாடுதுறை.
மயிலாடுதுறை. மயூரம் என்ற சொல்தான் இப்பொழுது மயிலாடுதுறை என்று உள்ளது. மயிலாடுதுறையின் பழைய பெயர் கேட்டால் மயூரம்னு எழுதணும். மயூரம் என்பது எந்த ஊரின் பெயர் என்று கேட்டு நம்ம கீழே ஆப்ஷனல் கொடுத்துட்டாங்க அப்படின்னா மயிலாடுதுறைன்னு எழுதணும். தேர்வுகளில் கேட்கும்போது நமக்கு கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. மயூரம்னு கொடுத்துட்டு மாவில் வரக்கூடிய 4 ஊரை கொடுத்துருவாங்க, அதில் கன்ஃபியூஸ் ஆகிடும். அதனால் தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. அடுத்த ஊர்
வீரு விரு தை விருதை.
விருதை என்ற ஊர் இப்பொழுது எப்படி மாறி இருக்கிறது என்பதை தெரிஞ்சுக்கணும். பெரும்பாலான ஊர் வந்து அந்த எழுத்துக்களோட ஜாயிண்டாக தான் அந்த வார்த்தையை ஒட்டுனாப்பில் தான் இருக்கும். அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நமக்கு 4 ஆப்ஷனல் கொடுத்து கன்ஃபியூஸ் பண்ணி விட்ருவாங்க தேர்வில். அதனால் இதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கணும். விருதை என்பது இப்போ எப்படி மாறி இருக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கணும்.
வீரு தூணாக்காய் இர் விருதுநகர்.
விருதுநகர் என்று மாறியுள்ளது. விருதை என்பது இப்பொழுது விருதுநகர் என்று மாறியுள்ளது. போட்டித் தேர்வுகளில் கொடுக்கும்போது விருதை மருவி எவ்வாறு ஒலிக்கிறதுன்னு கீழே கொடுத்துட்டு 4 ஆப்ஷன் வீல வரதையே கொடுத்துருவாங்க. நமக்கு அப்போ கன்ஃபியூஸ் ஆகிடும். அப்படி ஆகக்கூடாது. அதுக்கு தான் இதை வந்து நம்ம முன்கூட்டியே நல்லா ஒரு பயிற்சி எடுத்து வச்சுக்கணும். திரும்ப திரும்ப கேட்டால் போதும், இதுக்கு வேறு ஒன்றும் புதுசாக பண்ண தேவையில்லை. திரும்ப திரும்ப கேட்கும்போது தானாகவே நம்மளுடைய மூளை பதிவு செய்து கொள்ளும்.
மா பாரா இம்பை பரம்பை.
பரம்பை என்ற ஊர் இப்பொழுது எவ்வாறு மாறி இருக்கிறது என்பதுதான் கீழே எழுதுகிறேன். பரம்பை என்ற ஊர் இப்பொழுது எவ்வாறு மாறியிருக்கிறது என்பதை படிங்க.
பாரா மாயிக்குடி பரமகுடி.
பரமக்குடி என்று மாறியுள்ளது. பரம்பை என்ற ஊர் தான் இப்பொழுது பரமக்குடி என்று நாம் அழைக்கக்கூடிய ஊராக உள்ளது. இதை நம்ம ஆப்ஷனல் கொடுக்கும்போது பரம்பை என்ற ஊரை கொடுத்துட்டு கீழே பரமக்குடியும் கொடுத்துருப்பாங்க, சில ஊர்களையும் கொடுத்துருப்பாங்க. அதுவும் பாவில் வரதாக இருக்கும். நாம் இப்போ தெளிவான முறையில் பரமக்குடி என்பதை தான் தேர்வு செய்ய வேண்டும். அடுத்தது
புலி கா புலிக்கா டு புலிக்கடு.
கா நெடில் புலிக்காடு என்பது பழைய பெயர். புலிக்காடு என்பது பழைய பெயர். அது இப்பொழுது எந்த ஊர் என்பது கூட நமக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தும். இன்னும் சொல்லப்போனால் பழைய புத்தகங்களெல்லாம் அது புலிக்காடு அப்படின்னு தான், புலிக்காட்டு ஏரி அப்படின்னு தான் குறிப்பிட்டப்பட்டிருந்தது. நான் கூட படிச்சிருக்கேன். இப்போ அது என்ன எப்படி அழைக்கிறதுங்கிறத படிங்க.
பாலா வே பால் பலவே இர்காடு இற்கடு பழவேற்கிற்கடு.
பழவேற்காடு என்பதுதான் இப்பொழுது புது பெயர். புலிக்காடு என்பது பழைய பெயர், பழவேற்காடு என்பதுதான் புதிய பெயர். இதை மனதில் வைத்து கொள்ள வேண்டும். உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு சிறு வயது முதல் இதுபோல மாற்றங்களை திரும்ப திரும்ப கேட்க வைப்பதன் மூலமாக அவர்கள் தெளிவாக தேர்வு எழுதுவார்கள். அடுத்தது
மானாவை மணவை.
மணவை என்று ஒரு ஊர் இருந்தது. மணவை அது இப்பொழுது எப்படி மாறி இருக்கிறது என்பதை பாருங்கள்.
மானாய்ப்பாறை மணப்பாறை.
மணவை என்ற ஊர்தான் மணப்பாறை என்று மாறியுள்ளது. முன்பு மணவை என்று இருந்த ஊர் இப்பொழுது மணப்பாறை என்று மாறியுள்ளது. ஆகையால் தேர்வு சமயத்தில் இதை கவனமாக கவனித்து எழுத வேண்டும். மணவை என்பது மணப்பாறையாக மாறியுள்ளது. அடுத்தது
தீ என் டி தின் திண்டி is திண்டிஸ். வாராயும் வரம் திண்டீஸ்வரம்.
திண்டீஸ்வரம் என்ற ஊர் இப்பொழுது எப்படி மாறியுள்ளது என்பதை பார்ப்போம். திண்டீஸ்வரம் என்ற ஊர் இப்பொழுது எவ்வாறு மாறியிருக்கிறது என்பதை மருவி, அதாவது நம்ம பேசுவதற்கு தகுந்தாற்போல் அல்லது காலத்தின் அந்த அங்கே இருக்கிற தொழிலுக்கு ஏற்றாற்போல் அது மாறியுள்ளது.
தீ இந்து இக்காயில் திண்டுக்கல்.
திண்டீஸ்வரம் என்ற ஊரின் பெயர் திண்டுக்கல் என்று மாறியுள்ளது. திண்டீஸ்வரம் என்ற ஊரின் பெயர்தான் தற்பொழுது திண்டுக்கல் என்று மாறியுள்ளது. இது நீண்ட நாட்களுக்கு முன்பே மாறிவிட்டாலும் திண்டீஸ்வரம் என்பதுதான் அதனுடைய பழைய பெயர். நமக்கு ஆப்ஷனலில் எப்படி கூட கேட்கலாம். திண்டுக்கல்லின் பழைய பெயர் கொடுத்துட்டு கூட அந்த திண்டீஸ்வரம் இது போன்ற பெயர்களை கொடுக்கும்போது கூட நம்ம சரியான விடையை தேர்வு செய்ய வேண்டும். அடுத்தது
மா என்னை மண்ணை.
மண்ணை என்பது பழைய பெயர். ஒரு ஊரின் பழைய பெயர் தான் மண்ணை என்பது. அதனுடைய புதிய பெயர் என்னங்கிறத படிப்போம். இப்போல்லாம் பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் பழைய பெயர் தான் யாருக்கும் தெரியறதில்ல. அதை தான், அதுக்காக தான் நீங்கள் இதை திரும்ப திரும்ப கேட்டு மனதில் வைத்து கொள்ள வேண்டும்.
மா நாயர் கூடி மண்கோடடி.
மன்னார்குடி என்பதுதான் சரியானது. மன்னை என்பது இப்பொழுது மன்னார்குடி என்று மாறியுள்ளது. மன்னை என்ற ஊர் இப்பொழுது மன்னார்குடி என்று மாறியுள்ளது. இதை தினந்தோறும் பாடல் கேட்பதற்கு பதிலாக இது போன்ற வினாக்களை இந்த வீடியோ மூலமாக கேட்டீர்களானால் மனதில் பதிந்துவிடும். வேறு எந்த பயிற்சியும் இதற்கு தேவையில்லை. நீங்கள் போட்டித் தேர்வுகளில் கலந்து கொள்ள ஒரு 50% உறுதுணையை இந்த சேனல் உங்களுக்கு செய்யும்.
காரு கார் கரு இர் கரூர்.
கருவூர் என்பது இந்த ஊரின் பழைய பெயராக இருந்தது. இப்பொழுது எப்படி இருக்கிறது என்பதை பார்ப்போம்.
காரு இர் கரூர்.
இப்பொழுது கரூர் என்று மாறியுள்ளது. மருவி மருவி கருவூர் என்பது மருவி, அதாவது சுருங்கி கரூர் என்று ஆகிவிட்டது என்று தான் நாம் சொல்ல வேண்டும். இதனுடைய தலைப்பு மருவு சொற்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது காலப்போக்கில் மாறியது அல்லது சுருங்கியதுன்னு சொல்லலாம். அல்ல மாறியது அல்லது சுருங்கியது தான். கருவூர் என்பது கரூர் என்று சொல்லப்படுகிறது. கருவூர் என்பது கரூர் என்று சொல்லப்படுகிறது. அடுத்தது முதல் எழுத்து கு.
கூலியிர் குளிர் இத் கூலியிர் இத் குளிர் தா இன் தான் குளித்தான் தா லை குளித்தாண்டை.
குளிர்தண்டலை என்பது இந்த ஊரின் பழைய பெயராக இருந்தது. குளிர் தண்டலை என்பது இந்த ஊரின் பழைய பெயராக இருந்தது. காலப்போக்கில் அது மருவி அல்லது சுருங்கி எவ்வாறு மாறியுள்ளது என்பதை கீழே எழுதுகிறேன், கரெக்டாக படிங்க.
கூலி இத்தா குளித்தா லை குளுத்தலை.
குளித்தலை என்று மாறியுள்ளது. குளிர்தண்டலை என்பது காலப்போக்கில் குளித்தலை என்று மாறிவிட்டது. இப்பொழுது இருக்கும் பெயர் குளித்தலை, பழைய பெயர் குளித்தண்டலை, இப்பொழுது இருக்கும் பெயர் குளித்தலை. நம்ம குளித்தலையின் பழைய பெயர் கேட்டாலும் குளிர்தண்டலைன்னு எழுதணும். குளிர்தண்டலையின் மருவிய பெயர் எது அப்படின்னு கேட்டாலும் குளித்தலை என்று குறிப்பிட வேண்டும். ஸோ இரண்டுமே நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம்தான். ஓகே, அடுத்தது
தா காடு டு தகடு இரு தடுகுர்.
தகடூர் என்பது பழைய பெயர். தாகடூயிர் தகடூர் என்பது பழைய பெயர். அதனுடைய புதிய பெயர் என்ன என்பதை நாம் பார்ப்போம்.
தாரு மா பூரி தர்மபுரி.
தருமபுரி என்பது அதனுடைய புதிய பெயர். தகடூர் என்பது பழைய பெயர். தருமபுரி என்பது அதனுடைய புதிய பெயராகும். தகடூர் என்பது பழைய பெயர், தருமபுரி என்பது புதிய பெயராகும். இந்த ஊரில் தான் கடையேழு வள்ளல்களில் ஒருவரான இங்கு இருந்ததாக சொல்லப்படுகிறது. அங்கு ஒரு மலை, அந்த மலை பெயர் கூட சிறப்பு பெற்றது. நான் படித்திருக்கிறேன். அடுத்த வகுப்பில் சொல்லப்படும்.
சேரா லா இம் சேரளம்.
சேரளம் என்பது பழைய பெயர். சேரளம் என்பது பழைய பெயர். அது மருவி இன்று
சேலம் சேலம்
சேலம் என்று சொல்லப்படுகிறது. சேரளம் என்பது பழைய பெயர். அது மருவி அல்லது சுருங்கி சேலம் என்று சொல்லப்படுகிறது. அடுத்தது சில ஊர்களின் பெயர் அப்படியே மாறி இருக்கும். முன்ன இருந்த பெயருக்கும் இப்போ இருக்கிற பெயருக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லாத அளவுக்கு மாறி இருக்கும். அதுபோல் ஒரு ஊரின் பெயர் தான் இது. இதெல்லாம் கட்டாயமாக நாம் திரும்பவும் அதை படித்து தெரிஞ்சு வச்சுக்கணும். அந்த மாதிரி தான் இது. படிங்க.
திரு ஆவினாயும் குடி திருமாமுனிக்குடி.
திரு ஆவினன்குடி என்பது தான் இதனுடைய பழைய பெயர். திரு ஆவினன்குடி என்பது பழைய பெயர். புதிய பெயர் எல்லாரும் நன்கு அறிந்த ஒரு திருத்தலம், முருகனுடைய திருத்தலம். அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். திரு ஆவினன்குடி என்பது இதன் பழைய பெயர். இதனுடைய இந்த ஊரின் புதிய பெயர்
பாலானி பழனி.
பழனி என்பது இதனுடைய புதிய பெயராகும். திரு ஆவினன்குடி என்பது பழைய பெயர். பழனி என்பது இந்த ஊரின் புதிய பெயராகும். திரு ஆவினன்குடி என்பது பழைய பெயர். பழனி என்பது இந்த ஊரின் புதிய பெயர்.